Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. இப்போ வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச், அதுக்கான டெலிகாஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா சன் டிவி தான் வாங்கியிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எப்போ அவங்க டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி அவங்க வந்து இப்போ ப்ரொமோஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச் இசை வெளியீட்டு விழா அடுத்த சண்டே, அதாவது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு ஈவினிங் மூணு மணிக்கு போட போகிறாங்க. அது வந்து அதிகாரப்பூர்வமாக இப்போ ப்ரொமோஷன்லாம் சன் டிவியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை போய் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக படம் வரத்துக்கு ஜஸ்ட் ஒரு நாலு நாள் முன்னாடி அதை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்காவான ஒரு ஹைப்பு கண்டிப்பாக அந்த நேரத்தில் கிரியேட் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது இந்த படத்தோடைய அந்த அஃபிஷியல் ப்ரொமோஷன் மீட்டிங் அதை பற்றினாக்கா நடந்திருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஸோ அந்த ப்ரொமோஷன் எப்படிலாம் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் பண்ணணும், எந்தெந்த ஊரெல்லாம் பண்ணணும் அப்படின்ற சம்மந்தமாக லைக்கா நிறுவனம் பற்றினாக்கா பேசியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டே அதை வந்து விட்டுட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் படத்தை வாங்கியிருக்கீங்க, நீங்களே ப்ரொமோஷன் பண்ணீங்க, அதுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லுங்கள், எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து உதவி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷன் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான டீம் டாக் எவல்யூஷன் ட்ரேடிங் அப்படின்ற ஒரு டீம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன் அண்ட் மார்க்கெட்டிங் பண்ண போகிறாங்க இந்த படத்துக்காக. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகளில் வந்து நிறைய பண்ண போகிறாங்க. அதில் குறிப்பாக இங்கிலாந்துல வந்து இந்த படத்தோடைய ஒரு ப்ரொமோஷனாக என்ன பண்ண போறாங்கன்னா, படத்தை பார்க்க வரக்கூடிய அனைத்து ரசிகர்கள் மக்களுக்கு எல்லாருக்குமே வேட்டையன் படத்தோடைய அந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து இலவசமாக அங்கே தரப்போறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் முழுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தரப்போறதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக போயின்னு இருக்கு. இந்த படத்து சம்மந்தமாக ஒவ்வொரு விஷயமும் போயின்னு இருக்கு. இப்போதான் அந்த அமெரிக்காவுடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அந்த ப்ரீமியர் காட்சிகளுக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் எந்த அளவுக்கு போயின்னு இருக்கு அப்படின்றத பற்றி பேசியிருந்தேன். அப்புறமேட்டா நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வந்து எந்த அளவுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, எந்த அளவுக்கு ஒரு வைல்டா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒரு அப்டேட் கிடைச்ச பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.